கும்பகோணம் தாலுகா நாச்சியார் கோவில் அருகில் அமைந்துள்ள புத்திர பாக்கிய ஸ்தலத்திற்கு பெயர் பெற்ற 66 கொத்தங்குடி ஸ்ரீ மீனாட்சி சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரி விழா.
15.2.2026 மாலை 5 மணி முதல் 16.2.2026 காலை 5 மணி வரை.
மகா சிவராத்திரி அபிஷேக ஆராதனை மகோத்சவத்தை காண அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். மாலை 7 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரை பாரத கலாச்சாரத்திற்கு பெருமை தரும் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி. மேலும் விவரங்களுக்கு வலசை திரு ஜெயராமன் செல்லில் தொடர்பு கொள்ள 9444279696. சிவராத்திரியில் தென்னாடுடைய சிவனை நினைந்து பக்தி செய்வோம், எந்நாட்டவர்க்கும் இறைவனை போற்றுவோம். உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.